அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, சபரிமலைக்கு மாலை போடுறவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது, மேலுமே இந்த ஐயப்பனோட முழு அருளுமே கிடைக்க எப்படி மாலை அணிந்து நம்ம சரியான முறையில் எப்படி மலைக்கு செல்வது, மகர ஜோதியை காண்பது அப்படிங்கிற சந்தேகம் பல பேர்த்துக்கு இருக்கும். அதை பற்றின ஒரு முழுமையான தகவலும் தான் நம்ம இந்த பதிவு உங்களுக்காக சொல்லியிருக்கோம். ஐயப்பனுக்கு பார்த்திங்களா கார்த்திகை முதல் தேதியில் மாலை அணிந்து ஒரு மண்டலம் என சொல்லக்கூடிய 41 நாட்கள் விரதம் இருந்து மகர ஜோதியை காண வந்து சில பேர் பார்த்திங்களா போவாங்க. மேலுமே இந்த மார்கழியிலுமே மலைக்கு செல்வதை பக்தர்கள் வழக்கமாகவே கொண்டிருக்காங்க. சில பேர் பார்த்திங்கன்னா 41 நாட்கள் விரதம் இருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா 60 நாட்கள் கடுமையாக விரதம் இருந்து மகர ஜோதி காண செல்லும் வழக்கமானது இருக்குங்க. ஆனால் நிறைய பேர் பார்த்திங்கன்னா 41 நாட்கள் விரதம் இருக்கிறதே அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இதாக சொல்லப்படுது. மேலுமே இரவு தூங்குறதுக்கு முன்னாடி தரையில் தான் படுத்துக்கொள்ள வேணுங்க. புதியதாக ஒரு பாய் வாங்கி அதை மட்டுமே பயன்படுத்த வேணுங்க. மாலை அணிந்த காலத்தில் பார்த்திங்களா எல்லாத்துட்டையுமே மரியாதையாக சாந்தமாக பேச வேணும் அப்படிங்கிற மற்றொரு நியதியுமே இருக்குங்க. பார்க்கும் அனைவரையுமே ஐயப்பனின் ரூபமாக பார்க்க வேணும் அப்படிங்கிறதுனால தான் மனைவியை கூட சாமி அப்படின்னு அழைக்க வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கலியுக வரதன் பார்த்திங்களா ஐயப்பன் இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தாலே உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்குங்க. மேலுமே இந்த கலியுக வரதனாக கலியுகத்தில் கண் கண்ட தெய்வமாக இருக்கக்கூடியவர் தான் ஐயப்பன் சுவாமி. சபரிமலையில் வீற்றிருக்கும் ஐயப்பனின் வரலாறு மிக மிக அற்புதமானதுங்க. மேலுமே ஹரிக்கும் ஹரிஹரனுக்கும் மகனாக அவதரித்த காரணத்தால தான் ஹரிஹர சுதன் என்று அழைக்கப்படுறாரு ஐயப்பன். மேலுமே பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கக்கூடிய இந்த தெய்வம் யோக பட்டை அணிந்து சின்முத்திரையோட நமக்கு காட்சி தருவாருங்க. இவரை வழிபட்டாலே நம்ம என்னவெல்லாம் பிரார்த்தனை செய்கிறோமோ அது அனைத்துமே நிறைவேற்றி தரக்கூடியவராகவும், நெய் அபிஷேகத்தை ஏற்றுக்கொண்டு பக்தர்களோட பிரார்த்தனைகளை எல்லாமே தீர்க்கக்கூடியதாகவும் இருக்கக்கூடியவர் தான் நம்மளுடைய ஐயப்பன். ஐயப்பன் எப்படி ஐயப்பனுக்காக நம்ம விரதம் இருக்கிறது சரியான முறையில் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். மண்டல விரதம் ஐயப்பனுக்கு கார்த்திகை முதல் தேதியில் பார்த்திங்களா மாலை அணிந்து ஒரு மண்டலம் என சொல்லக்கூடிய 41 நாட்கள் விரதம் இருந்து அல்லது மார்கழியில் மலைக்கு செல்வதை பக்தர்கள் வழக்கமாகவே கொண்டிருக்காங்க. சில பேர் பார்த்திங்களா 60 நாட்கள் கடுமையாக விரதம் இருந்து மகர ஜோதி காண செல்லும் வழக்கமும் இன்னும் இருக்குது. மேலுமே இந்த விரதம் இருக்கும் முறை பக்தர்கள் கடுமையான பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேணுங்க. மேலுமே குருசாமி கையால் மாலை அணிந்து கொள்ள வேணும். குருசாமி இல்லாதவங்க கோவிலுக்கு சென்று அங்குள்ள புரோகிதர்கள் கையால் மாலை அணிந்து கொள்ளலாம். வீட்டில் மாலை அணிவதாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட தாயார் கையால் நீங்கள் மாலை அணிந்து கொள்ளலாங்க. அடுத்ததாக பார்த்தோமா மாலை அணிந்து கொண்டவங்க அதிகாலையில் பச்சை தண்ணீரில் தான் குளிக்க வேணுங்க. மேலுமே உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறவங்க தண்ணீரோட குளுமையை குறைத்து சற்று வெது வெதுப்பான வெந்நீரில் கிடையாதுங்க, தண்ணீரில் நீங்கள் குளிக்கலாம். மேலுமே பூஜையோட விதிகள் நம்ம என்ன செய்ய வேணும் அப்படின்னா, நெற்றியில் முதல்ல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நெற்றியில் சந்தனம், விபூதி, குங்குமம் போன்ற மங்கள பொருட்களை அணிந்து கொள்ள வேணும். அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களுமே காலையில் குளிச்சுட்டு தான் சாப்பாடுலாம் செய்யணும். அடுத்ததை பார்த்தோமா, ஐயப்பனோட திருவுருவ படத்துக்காக புதியதாக மலரை போட்டு தினமுமே ஏதாவது ஒரு நைவேத்தியம் வைத்து வழிபட வேணும். மிக கடுமையான ஏதாவது ஒரு பழம், உலர் திராட்சை, பேரிச்சம்பழம் இது எல்லாத்தையும் கூட நீங்கள் வைத்து வழிபடலாம். ஐயப்பனுக்கு மட்டும் சரணம் சொல்லி வழிபட வேணும். அதிகாலை வேளையில் நம்மளுடைய அடி வயிற்றில் இருந்து சொல்லக்கூடிய சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படிங்கிற சரணம் நம்மளுடைய உள்ளத்திற்கும் இல்லத்திற்கும் மகிழ்ச்சியை கொண்டு வரும். மேலுமே நெய் தீபம் ஏற்றி ஐயப்பனை மனதார நினைத்து வழிபட வேணும். ஐயப்பனுக்கு மட்டும் சாப்பிட்டு கொண்டு விரதம் இருக்கலாம். சுத்த சைவமாக இருந்து இந்த விரதத்தை மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு. மேலுமே ரொம்ப கடுமையாக விரதம் இருக்கிறவங்க ஒரு வேளை மட்டும் உணவு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். காவி உடை மட்டுமே அணிந்து விரதம் மேற்கொள்ள வேணுங்க. மேலுமே கன்னிசாமியாக இருந்தீங்க அப்படின்னா கருப்பு உடை அணிந்து நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். மாலையில் வீடு திரும்பியதுமே மீண்டும் குளித்து விட்டு ஐயப்பனுக்கு விளக்கேற்றி சரணம் சொன்ன பிறகு இரவு உணவு நீங்கள் எடுத்துக்கொள்வது சிறப்பு. மேலுமே பார்த்தீங்களா, மாலை அணிந்த காலத்தில் அனைவர்கிட்டையுமே மரியாதையாக சாந்தமாக பேச வேணும் அப்படிங்கிற ஒரு மற்றொரு நியதியுமே இருக்குங்க. பார்க்கிற அனைவரையுமே ஐயப்பனோட ரூபமாக பார்க்க வேணும் அப்படிங்கிறதுனால தான் மனைவியை கூட சாமி அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. மற்றவங்களையுமே சாமி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மாலை அணிந்தவர்களும் ஐயப்பனோட ஸ்வரூபமாக பார்க்கப்படுறதுனால தான் 6 வயது சிறுவனோட காலில் கூட 80 வயது பெரியவங்க விழுந்து வணங்கி ஆசி பெறும் வழக்கமே இன்றுமே இருக்குது. மேலுமே பேசுவதற்கு முன்பும் சரிங்க, பேசி முடித்த பிறகும் சரிங்க, சுவாமியே சரணம் அப்படிங்கிற சொல்ல வேணும். எப்போதுமே இறை சிந்தனையும் இருக்க வேணுங்க என்பதற்காக தான் இந்த வழக்கத்தை நம்மளுடைய முன்னோர்கள் வைத்திருக்காங்க. அதே மாதிரி மலைக்கு செல்றதுக்கு முன்னாடி ஒரு நாளாவது ஐயப்ப சுவாமிகள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள வீட்டிற்கு அழைத்து ஐயப்ப பஜனை நடத்தி அன்னதானம் கண்டிப்பாக கொடுக்க வேணும். ஐயப்பனுக்கு அன்னதான பிரபு அப்படிங்கிற நாமமுமே இருக்குங்க. அதிலுமே கன்னிசாமியாக இருக்கிறவங்க வீட்டில் அன்னதானம் அளிப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. கட்டாயம் இது செய்ய வேண்டிய ஒரு இது. அடுத்தது பார்த்தோமா, அனைத்தும் ஐயப்பனே அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தக்கூடியவர் தான் நம்மளுடைய ஐயப்பன் சுவாமி. என்ன செய்யக்கூடாது, முக்கியமாக அந்த மாலை அணிந்தவங்க காலணி கண்டிப்பாக அணியவே கூடாதுங்க. அலுவலக கட்டுப்பாடு காரணமாக காவி உடை அணிய முடியாமல் காலணி அணிய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருப்பவங்க தாராளமாக அணிந்து கொள்ளலாம். ஆனால் முடிந்த வரைக்குமே காலணி கண்டிப்பாக அணியக்கூடாது. அதே மாதிரி இரவு உறங்கும் போது தரையில் தான் படுத்துக்கொள்ள வேணும். புதிதாக ஒரு பாய் அல்லது நீங்கள் ஏதாவது வாங்கி பயன்படுத்தலாம்.
அடுத்ததாக பார்த்தோமா, வீட்டில் இருக்கக்கூடிய மனைவியோ அல்லது தாயோ பூஜை அறைக்கு வர முடியாத காலத்தில் நம்ம என்ன செய்வது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட பல பேர்த்துக்கு இருக்கும். அந்த காலத்தில் பெரிய வீடாக இருக்கும், அவங்க தனி அறையில் இருந்து கொண்டு மாலை அணிந்தவர்களை பார்க்காம ஒதுங்கி இருப்பாங்க. இப்போதுமே அப்படி இருக்க முடிந்தால் இருக்கலாம். அப்படி இருக்க முடியாதவங்க அந்த நாட்களை நீங்கள் கணக்கிட்டு தங்களோட விரத காலத்தை அரை மண்டலமாக, அதாவது 24 நாட்கள் அப்படிங்கிற அளவில் நீங்கள் குறைத்து கொள்ளலாம். அல்லது அந்த பெண்கள் பார்த்தீங்களா வீட்டில் இருந்து இப்போ சொந்தக்கார வீட்டுக்கு நீங்கள் செல்லலாம். அப்படி இருக்கிறது தான் சரியான முறைங்க. அடுத்ததாக பார்த்தோமா, அன்னதானம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியங்க. பெண்கள் சுத்தமாக இருக்கக்கூடிய காலத்தில் மாலை அணிந்தவங்க அங்கே உலாவலாம். இருந்தால் கூட அவங்களுக்கு உணவு சமைத்து கொடுக்கலாம். இதற்கு எல்லாமே வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறவங்க வீட்டில் இருக்கும் பெண்கள் கையால் சாப்பிடுவதை தவிர்த்து விட்டு முகம் கொடுத்து பேசுவதையும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒரே வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். முடிந்த வரைக்குமே நீங்கள் அவாய்ட் பண்ணுறது தான் நல்லது. அடுத்ததை பார்த்தோமா, ஒழுக்கக்கேடான அனைத்து விஷயங்களையும் இந்த காலத்தில் நிறுத்த வேணும். மேலுமே குழந்தை இல்லாதவங்க பிரார்த்தனை செஞ்சு கொண்டு பிரார்த்தனை நிறைவேற்றியதுமே தென்னங்கன்று, மணி போன்றவை எல்லாமே வாங்கி கொண்டு போய் கோவிலில் செலுத்தலாம். உடல் ரீதியாகவும் மனல் ரீதியாகவும் நல்ல மாற்றத்தை தரக்கூடியதுங்க இந்த விரத காலம் அப்படிங்கிறது. அதிலும் ஐயப்பனுக்கு இருக்கக்கூடிய விரதம் தாங்க மிக கடுமையான விரதம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு வருடமுமே கார்த்திகை மாதத்தோட முதல் நாள் இன்னைக்கு சபரிமலையில் மண்டல பூஜையானது நடைபெறுங்க. மண்டல பூஜை தொடங்கியதை அடுத்து ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதத்தை மேற்கொள்வாங்க. கார்த்திகை மாதம் துவங்கியதுமே இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய பக்தர்கள், ஐயப்ப பக்தர்கள் அனைவருமே ஐயப்ப பக்தியில் மூழ்க போகிறாங்க. இவங்க ஐயப்பனுக்காக மாலை அணிந்து பக்தி செறியோட ஐயப்பன் நாமத்தை சொல்லி விரதம் அனுசரிக்கிறாங்க. மேலுமே ஐயப்பன் கலியுக வரதன், கலிகால தோஷத்தை அகற்ற ஐயப்பனை தரிசித்தாலே போதும் அப்படிங்கிற உணர்வு மேலிடுகிறதுங்க. ஆண்டுதோறுமே இருமுடி ஏந்தி சபரிமலைக்கு புனித யாத்திரை செல்லும் பக்தர்களோட எண்ணிக்கை பார்த்தீங்களா பெருகி கொண்டே இருக்கு. மேலுமே மாலை அணிந்து விரதம் இருந்து சபரிமலை செல்றவங்க மேற்கொள்ள வேண்டிய முக்கியமான விதிமுறைகளும் இருக்குங்க. ஐயப்ப பக்தர்கள் விரதம் இருக்கும் சமயத்தில் உறுதியான கம்பியில கட்டிய ஒரு மாலையே போதுமானதுங்க. துணை மாலை அவசியமே இல்லை. மேலுமே முறையாக விரதம் இருந்தாலே தங்களோட மனச்சாட்சியானது அனுமதிக்கும் பட்சத்தில் மாலை போடாமல் 41 நாட்கள் விரதம் இருந்தும் புறப்படும் நாளன்னைக்கு மாலை போடுவதில் தவறுமே கிடையாது அப்படின்னு கூட சொல்லப்படுது. மேலுமே போன தடவை பார்த்தீங்களா, சென்ற தடவை உபயோகித்த மாலையை கூட அது உறுதியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எத்தனை முறை வேண்டுமானாலும் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். மேலுமே சபரிமலை தரிசனம் செஞ்சதுக்கப்புறம் வழியிலேயே மாலையை கலற்றாமல் வீட்டுக்கு திரும்பிய பிறகு மாலையை கலற்றுவது முழுமையான முறையான உத்தமமான ஒரு செயல் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே மாலையை பார்த்தீங்களா ஏதாவது ஒரு கோயிலில் கலற்ற முடியாத பட்சத்தில் அம்மாவை நீங்கள் கலட்ட சொல்லலாம். மாலை போட்டுக்கொண்டே தகப்பனாருக்கு சிதார்த்தம், அதாவது திதி அல்லது செய்யக்கூடாது அப்படின்னு கூட சொல்லப்படுது. மாலை போட்டு விரதம் இருக்கும்போது மனைவிக்கு குழந்தை பிறப்பதுங்கிறது சுபகாரியமே.
மாலையை கலட்ட வேணாங்க. குழந்தை பிறந்து 6 நாட்கள் கழித்து புண்ணியதானம் முடிந்ததுக்கப்புறம் நீங்கள் குழந்தையை பார்க்கலாம். மேலுமே பிரசவ சமயத்தில் தாங்கள் உடன் இருக்க வேணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தமே இருந்தால் கூட குழந்தையை உடனடியாக பார்க்க வேணும் அப்படிங்கிற கடமை உணர்வும் உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் மாலையை கழட்டலாம். மேலுமே இந்த 41 நாட்கள் முறையாக விரதம் இருந்து பயணத்தை மேற்கொள்வதே போற்றத்தக்க ஒரு உத்தமமான ஒரு செயலுங்க. சபரிமலை பயணத்தில் மிதியடி அணிந்து கொள்வது அப்படிங்கிறது தங்களோட உடல்நிலை கருத்தில் கொண்டு தகுந்த முடிவு நீங்கள் எடுக்கலாம். அணிவது தவறு அப்படின்னு கூட சொல்லப்படுது. ஐயப்பனுக்காக நம்ம விரதம் இருந்து அவரை பார்த்து வந்தாலே உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம ஐயப்பன் மலைக்கு செல்றவங்க முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அதுக்கு கால் பண்ணி பேசலாம். All viewers, thank you.